வைத்தேனே ஜகமெங்கும் புகழதிபன் நானே. எதிர்ப்பா வருமானத்தை இடுக்கிடும்படி ஜகமெங்கும் புகழதிபன் நானே.
சகலோமியே சார்லோமியே சர்வ சக்திமயம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஆறு ரிஷிகள் கின்னரர் தும்பருடர் சித்த வித்தாகரர் கரண கந்தனர் அச்சத்திற்கு பலனும் வேலவன விநாயகர் மனுகணிக்க இந்த வைவசுகா பட்டத்தை சீரும் சிறப்போடு பரிவளித்து வருகிறேன். சிவமணி உயிரை பூலோகத்தில் இருந்த வைவசுகா பட்டத்திற்கு அழுதுவது பூலோகத்திலே பாவத்தை செய்தானா புண்ணியத்தை செய்தானா கணக்கை பார்த்து தண்டனைக்க வேண்டும். என் நிதியமைச்சர் சித்திரகுப்தனை காணவில்லையே.
பிரபு,
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் இன்று என்னமோ வாடி வதங்கி கரிகரித்துக் கொண்டிருக்கே. என்ன காரணம்?
காரணம் இருக்குது பிரபு.
என்ன காரணம்?
பெரிய தவறு நடந்து விட்டது.
எங்கு நடந்தது?
இங்கேதான் நடந்தது.
எப்படி நடந்தது?
நாச்சி பெண்கள் நாட்டியம் ஆடினார்களே, அந்த நாட்டியத்திலே மதி மழகி சிவமணி உயிரை சனிக்கிழமை பிடிக்க வேண்டிய உயிரை வெள்ளிக்கிழமை
ஏய், ஏய், ஆ? மாபெரும் தவறை புரிந்து விட்டாயே. நாங்கள் எல்லாம் தாயின் கருவறையில் பிறந்தவர். நீ அந்த வேலவனைப் போல், விநாயகனைப் போல், முருகனைப் போல் அப்பேற்பட்ட வழியில் பிறந்த நீ மாபெரும் தவறை புரிந்திருக்கிறாயே.
பிரபு
ஒருவேளை நான் நீதியை தவறினால் ரோமத்தால் கட்டப்பட்ட எனது சிம்மாசனம் அருகு கீழே ஓடும் அக்கினியாற்றில் சாம்பலாகிவிடும் சாபத்தை கொடுத்திருக்கிறாயே.
பிரபு,
அந்த மும்மூர்த்திகள் நீதியை தவறாமல் உயிர்களை கவர்ந்து வந்தவன் இந்த யமதேவன். ஒரு நேரத்தில் பூலோகத்திலே மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடி விட்டது.
ஆ உண்மை
பூலோகத்திலே மிருகண்ட முனிவருக்கும் மருத்துவதி அம்மையாருக்கும் திருமணமாகி பல வருடங்கள் உருண்டோடி
உருண்டோடி விட்டது.
குழந்தை செல்வம் நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள் என்று மன வருத்தத்தோடு இருந்தார் மிருகண்ட முனிவர்.
ஆ
அப்பொழுது சிந்தித்து செயல்பட்டார்.
ஆ
அந்த முக்கண் படைத்த ஈசனை கோரி மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் கடுமையான தவத்தை புரிந்தார் மிருகண்ட முனிவர்.
முடிவன்
அப்பொழுது மிருகண்ட முனிவர் தவத்தை வச்சு முக்கண் படைத்த ஈசன் பக்தருக்கு காட்சி கொடுத்து வந்தார்.
ஆ
மிருகண்ட முனிவரே, நீ யாரை கோரி வணங்குகிறாயோ முக்கண் படைத்த ஈசன் வந்திருக்கிறேன், கண் விழித்து பார். சுவாமி, நான் வணங்கும் முக்கண் படைத்த ஈசன் வந்திருக்கிறாயா? கண் விழித்து பார்க்கலாமா? தாராளமாக. சுவாமி, இந்த மிருகண்ட முனிவருக்கு காட்சியளிக்க வந்திருக்கிறார், என் மனக்குறையை போக்க வந்திருக்கிறார்.
வந்து விட்டாரா? ஆ
ஆ, உன்னுடைய மனக்குறை சுவாமி, திருமணமாகி பல வருடங்கள் ஓடிவிட்டது, குழந்தை செல்வம் இல்லை, நாட்டு மக்கள் கேவலமாக பேசுகிறார்கள், மன வருத்தத்தோடு இருக்கிறேன், அதற்காகத்தான் உன்னையே தெரியும் என்று உரைத்தார்.
ஆமா. ஆ அப்படி என்று முனிவர் சொன்னார். ஆமா.
கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் அடிக்க வேண்டாம், உன்னுடைய மனக்குறையை போக்கத்தான் வந்திருக்கிறேன், உனக்கு காட்சி நீ கேட்ட வரத்தை தடையில்லாமல் தருகிறேன், பெற்றுக்கொள்.
சிவபெருமான் சொன்னார்.
ஆனால் ஒன்று சுவாமி, ஆனால் என்றால் ஆயிரம் அர்த்தங்கள்.
ஆமா.
என்னானால் உனக்கு நூறு வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா, பதினாறு வருடம் வாழும் கூர்மை உள்ள ஆண் குழந்தை வேண்டுமா என்று கேட்டார்.
சிவபெருமான் கேட்டார்.
சுவாமி, நீங்கள் சொல்லும் வார்த்தை விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது. தங்களால் படைக்கப்பட்டக்கூடியவன் பதினோரு வருடம் கூர்மை உள்ள ஆண் குழந்தை பிறந்தால் போதும் என்று மிருகண்ட முனிவர் ஈசனை பார்த்து கேட்டார்.
உண்மைதான்.
உரைத்தார், மறைந்தார் ஈசன்.
சிவபெருமான் மறைந்து விட்டார்.
நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் மிருகண்ட முனிவரும் மருத்துவதி அம்மையாரும் சந்தோஷமாக வாழ்ந்து வரும் வேளையில் மருத்துவதி அம்மையார் நிறமாத கர்ப்பிணியாக ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார்கள்.
ஆமாங்க. ஆ
அந்த ஆண் குழந்தைக்கு பெயர்சூட்டு விழா நடந்தது. மார்க்கண்டேயன், மார்க்கண்டேயன், மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம் வளர்ந்து ஆரம்பித்தார்.
உண்மைதான்.
அவனுடைய ஆட்களோ பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு மட்டும்தான் தெரியும், எவருக்குமே தெரியாது.
பதினாறு வயது மற்றவர்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆமா.
அப்படி இருக்கும் வேளையில் பதினாறு வருடம் முடிவுற்றது.
ஆ
செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் தாய் தந்தையை பார்த்து மிருகண்ட முனிவர் கேட்கிறார், மார்க்கண்டேயன், செந்தாமரை புஷ்பம் போல் இருக்க வேண்டிய முகம் வாடி வதங்கி கருகருத்துக் கொண்டிருக்கிறதே, என்ன காரணம்?
ஆக ஆ
அதற்கு மருத்துவ அம்மையார், மகனே, இந்த மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் செல்ல போகிறாய் என்று உரைத்தார்.
ஆமாங்க.
தாய் தந்தையே, நீங்கள் சொல்லும் வார்த்தை என் செவிக்கு ஒன்றுமே புரியவில்லை.
ஆ புரியவில்லையே, விளக்கமாக சொல்லுங்கள்.
அதற்கு மிருகண்ட முனிவர் உரைக்கிறார், மகனே, உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது.
ஆ ஆ
தாய் தந்தையே, என்ன வார்த்தை உரைத்தீர்கள்? நான் யார், எப்பேற்பட்டவன், யாரால் படைக்கப்பட்டவன்? அந்த முக்கன் படைத்த ஈசனால் படைக்கப்பட்டவன். இப்போதே புறப்படுகிறேன். ஈசனை கோரி மழை என்று மாறாமல், வெயில் என்று மாறாமல், பனி என்று மாறாமல் கடுமையான தவத்தை புரிகிறேன் என்று புறப்பட்டார்.
மார்கண்டா ஏன் புறப்பட்டு விட்டார்?
லிங்கத்தை பூஜித்துக் கொண்டிருக்கிறார். வைவசுதாப்பட்டிற்கு பூலோகம் வந்தேன்.
ஆ
மிருகண்ட முனிவர் மகன் மார்க்கண்டேயனை சந்தித்தேன்.
ஆ ஆ
என் பாசக்கரை வீசினேன். லிங்கத்தை பற்றிக் கொண்டேன். சிவன் பாதத்தில் மார்பில் எட்டி உதைத்தார்.
ஆமா.
பதினெட்டு நாழிகை மூச்சு திணறி பூலோகத்தில் சாய்ந்தேன்.
ஆ
பதினெட்டு அக்ரோணி சேனைகளுடன் பாரத போரே முடிவுற்று விட்டது.
ஆமாங்க.
அப்போது கூட நீதியை தவறாமல் உயிர்களை இந்த உண்மை உன்னையும் என்னையும் தவிர வேறு எவருக்கும் தெரியாது.
ஆ உண்மைதான் பிரபு. ஆ ஆமாம் பிரபு.
சிவமணி உயிர் இந்த பஞ்சாட்சர பேழைக்குள் அடைத்திருவோம். நேரம் காலம் நான் உரைக்கிறேன், புறப்படு.
ஆகட்டும், சென்று வாருங்கள் பிரபு.